So அர்ச்சனாவுக்கு பார்த்தீங்கன்னா புகைப்பிடிக்கிற பழக்கம் இருக்குது அப்படிங்கிறது வந்துட்டு இந்த பிக் பாஸ் ஷோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வந்துட்டு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் விஷயம் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேலே ஒரு நெகட்டிவான பிம்பத்தை உருவாக்கி இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஸோ முழுசாக இல்லை அப்படின்னா கூட கண்டிப்பாக ஒரு வகையான விமர்சனத்தை அர்ச்சனா மேலே உருவாக்க தான் செஞ்சுருக்குது. பல பேர் பார்த்தீங்கன்னா சோஷியலாக இதெல்லாம் இந்த காலத்தில் சகஜம்ப்பா, இதுவே ஒரு பையன் தம் அடிக்கிறான் அப்படின்னா அதெல்லாம் பெருசுப்படுத்த மாட்டாங்க. ஸோ ஒரு பொண்ணு பண்ணுது அப்படிங்கிற பட்சத்தில் அதை பெருசாக்குறாங்க. ஸோ இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது இந்த காலத்தில் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலத்தில் சோஷியலாக நிறைய பேர்கிட்டேருந்து வர்றதையும் நம்மளால் பார்க்க முடியுது. அதே போல் அர்ச்சனா பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டாக தான் வந்துட்டு உள்ளே வந்தாங்க. ஸோ வந்த ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே இருப்பாங்க. அதனால் எல்லாருமே அழுமூஞ்சி அப்படிங்கிற மாதிரியாக தான் ரசிகர்கள் கூட கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பிரதீப்போட ரெட் கார்டு எவிக்ஷன் அப்போ பிரதீப்புக்கு ஆதரவாக குரல் கொடுத்தாங்க. ஸோ மாயா அண்ட் பூர்ணிமா கேங்குக்கு எதிராக பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சண்டை போட்டு அவங்கள எல்லாருமே துவைச்சி எடுத்தாங்க அர்ச்சனா. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு வந்துட்டு ரசிகர்கள் ஆதரவு பெருகிச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னா வார இறுதியில் அர்ச்சனாவுக்கு கிடைக்கிற கைத்தட்டல்களை பார்த்து தான் செல்ற பாதை சரி அப்படிங்கிற மாதிரியா புரிஞ்சுக்கிட்டு அர்ச்சனா பார்த்தீங்கன்னா விளையாடிட்டு வராங்க. ஆனாலுமே ஆதரவு இருந்துட்டு வர்ற அதே வேளையில் ஒரு சில விமர்சனங்களுமே கண்டிப்பாக அர்ச்சனா மேலே இருக்க தான் செய்யுது. ஸோ அதில் முக்கியமானது தான் அர்ச்சனாவோட இந்த புகைப்பிடிக்கிற பழக்கம். ஸோ பிக் பாஸ் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங் ரூம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் இதில் ஆண்கள் அடிக்கடி போகிறதை விடவும் பெண்கள் தான் அடிக்கடி போயிட்டு வராங்க. அதுலேயும் குறிப்பாக அர்ச்சனா தான் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த ரூமுக்குள்ளே போயிட்டு வராங்க. இவங்க போகிறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களையுமே வந்துட்டு துணைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்படி ஒரு நிலையில தான் அர்ச்சனாவோட புகைப்பிடிக்கிற பழக்கம் குறித்து இப்போது ஜேம்ஸ் வசந்தன் வந்துட்டு பேசியிருக்கிறாரு. இது குறித்து அவர் பேசியிருக்கும்போது அர்ச்சனாவோட புகைப்பிடிக்கிற பழக்கம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அவங்க தம் அடிக்கிற விஷயங்கள் சமூக வலைத்தளங்களில் வைரலானதால தான் இது குறித்து பேசுகிறாங்க. ஆனால் பட்டத்தை வெல்றவர்களுக்கு ஒரு நல்ல தகுதி இருக்கணும். அந்த வகையில் விசித்ரா, மணி, அர்ச்சனா, பூர்ணிமா, மாயா இந்த மாதிரியா பார்க்கும்போது இவங்க யார் ஒரு நல்ல ரோல் மாடலாக இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியா பார்க்கும்போது விசித்ராவுக்கு பட்டத்தை கொடுக்கலாம் இந்த மாதிரியா ஜேம்ஸ் வசந்தன் பார்த்தீங்கன்னா அவருடைய கருத்தை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்கிறாரு. Because மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா விசித்ராவை விடவும் அர்ச்சனாவுக்கு தான் வந்துட்டு அதிகமான மக்கள் சப்போர்ட் வந்துட்டு இருக்குது. பட் அவங்களுக்கு அந்த புகைப்பிடிக்கிற பழக்கம் இருக்கிறதுனால அதை தான் இன்டைரக்டாக மீன் பண்ணி அவர் வந்துட்டு சொல்கிறாரு. ஸோ அதனால் கண்டிப்பாக அர்ச்சனாவுக்கு டைட்டில் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்துட்டு கண்டிப்பாக யாருக்குமே ரோல் மாடலாக இருக்க முடியாது. அதனால் விசித்ராவுக்கு அந்த டைட்டில் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அவங்கள ரோல் மாடலாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா ஜேம்ஸ் வசந்தன் அவருடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சீசன் முடிகிறதுக்கு இன்னும் ரெண்டே வாரங்கள் தான் வந்துட்டு இருக்குது. பட் இப்பையும் பார்த்தீங்கன்னா இவங்க டைட்டில் அடித்தா எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன்ப்பா அப்படிங்கிற மாதிரியா யாருமே நூறு சதவிகிதம் முழு மனதாக ஒரு நபரை இந்த சீசனில் சொல்லலாம் அப்படின்னா அது இல்லவே இல்லை, யாருமே அதுக்கு தகுதியே இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற அளவுக்கு தான் இந்த சீசனில் இருக்கிற எல்லா கண்டஸ்டன்ஸுமே வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு வாரம் அவங்க பண்ணுற விஷயங்கள் மக்களுக்கு பிடிச்சி போய் இவங்க ஓகேப்பா இவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியா நினச்சா மறு வாரமே பார்த்தீங்கன்னா அப்படியே தலைகீழ மாறி போயிடும். ஸோ வந்துட்டு இவங்க வேஸ்ட்டு, இவங்க வந்துட்டு ஃபேக்கு, அந்த மாதிரியான எதிர்மறையான விமர்சனங்கள் அப்படியே அவங்க மேலே மாறி போயிடும். ஸோ இப்போ வரைக்குமே அதே மாதிரியான ஒரு அப் அண்ட் டவுன் கிராஃப் தான் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற கண்டஸ்டன்ஸ் மேலே வந்துட்டு இருக்குது. ஸோ எனிவே அர்ச்சனாவுடைய ஸ்மோக்கிங் பழக்கம் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் இந்த சீசனுடைய டைட்டில் வினர் யார் ஆகுவாங்க? ஸோ யாருக்கு முழு தகுதி இருக்குதோ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.